ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? இப்போ என்ன வீடியோ பார்க்குறோம்னா, இங்கே பாருங்கள், 2 நாளாக மழை பெஞ்சுது. இன்றைக்கி சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெயில் இல்லை. இங்கே பாருங்கள், எங்கேயுமே மக்கள் வந்து யாருமே வெளியே விட்டு வெளியில் வர்றதுக்கே வழியே இல்லை. சரியான வெயிலுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நீங்களே பாருங்கள், மொட்டை வெயில். நைட்டு கரெக்டாக 1 மணி, மதியம் 1 மணிக்கு இங்கே பாருங்க, பாருங்கள், வானம் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே ஒரே ஒயிட் கலரில் அப்படியே வெயில் போட்டு கொலையாக கொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். யாருமே இது மாதிரி வெயிலில் வெளியில் வந்துடாதீங்க. தயவு செஞ்சு நிழல்லையே வீட்டுக்குள்ளேயே இருங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு இது மாதிரி ஏதாவது நீர் சத்தான சாப்பிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு இதுன்னு ஒரு தான் இந்த வீடியோ.